ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். மேய்ப்பரும் கண்காணியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டீரே, வாதிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் இரத்தம் சிந்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை நீர் ஏற்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆமேன்.